நீங்க வந்து அப்படியே சுருட்டி இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ப்ளீட் வந்து கரெக்டா இப்படி மேல தூக்குங்க. கரெக்டா உங்களோட பிளவுஸோட எட்ஜ் கீழே போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். வீடியோ பாருங்க, அவ்வளவுதான். இது வந்து இப்படி வந்துரும். எல்லா கிளைண்ட்டுக்குமே ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஹாய், நான் ஷர்மிளா, Riya Draping Studio இருந்து. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க வந்து நிறைய saree pre pleating videos பார்த்துருப்பீங்க. அது எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் வந்து saree pre-pleat வீடியோவோட சேர்த்து அதோட இன்ட்ரடக்ஷன், அதாவது இந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், எப்படி வந்து ப்ராடக்ட் சூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்றப்ப கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாம இன்னைக்கு வந்து saree ப்ரீப்ளீட்டிங்க்கு என்னென்ன திங்ஸ் தேவை, நம்ம மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிறத தெளிவா ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீப்ளீட் பண்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டேபிள் செலெக்ஷன் வந்து நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுவே வெரைட்டியா நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து ஆன்லைன்ல இருக்கு, நீங்க அதை வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சேஃப்டி பின்ஸ். இந்த சேஃப்டி பின்ஸ் பொறுத்த அளவுக்கு நம்ம எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி மினிமம் சைஸ்ல இருக்கிற சின்னதா, ரொம்ப சின்னதா யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப பெருசா இருந்தாலும் ஒரு சாரியில வந்து குத்துறப்போ பின் வந்து உள்ள போகாது. ஸோ நீங்க வந்து இந்த மாதிரி ரொம்ப குட்டியா இருக்கிற பின்ஸ் வந்து யூஸ் பண்ணாம இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல இருக்கிற பின்ஸ் வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்படியே இருக்கப்போ உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும் ஒர்க் பண்றதுக்கு. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது இதுல என்ன ப்ரீப்ளீட் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியும். பட் ஒரு பர்ஃபெக்ஷனோட ரொம்ப அழகா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பெக்ஸ் வந்து ஆன்லைன்ல கிடைக்குதுங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா அந்த துணி காய போடுற கிளிப் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு இருக்கும், ஓகேங்களா. நம்ம நார்மலா துணி காய போடுறது வந்து கொஞ்சம் குட்டி சைஸா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸ்ல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுலயே வந்து மினிமம் சின்ன சைஸ் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து எதுக்காகனா நம்ம பிளீட் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த பிளீட்டை வந்து நழுவாம வர்றதுக்காகலாம் வந்து இது வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கிளிப்ஸ் வந்து நீங்க ஆன்லைன்ல இருக்கு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் டேப். இந்த மெஷர்மெண்ட் டேப் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இது எல்லாரும் யூஸ் பண்றீங்களா எனக்கு தெரியல. பட் இது யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸ் வர்றப்ப வந்து கண்டிப்பா இது இல்லாம நம்ம வந்து ப்ரீப்ளீட் பண்ண முடியாது. சோ நீங்க கஸ்டமர்கிட்ட கேட்கறப்போ நீங்க அதுக்கப்புறம் எப்படி வந்து நீங்க ப்ளீட் எடுக்க ஆரம்பிப்பீங்க இல்லைங்களா. சோ இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் டேப் வந்து நீங்க கம்பல்சரி நீங்க வச்சுக்கணும். பாக்ஸ் கண்டிப்பா இருக்குங்க. அது லைன் பண்ண முடியாதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம். பட் வந்து நீங்க வந்து ஸ்டீமர் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு வந்து புடவைக்கு வந்து ரொம்பவே சேஃப்டியா இருக்கும். நீங்க வந்து ஹைல வச்சு பண்றப்ப கூட நம்ம சில்க் சாரில ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளா வந்து நம்ம அயன் பண்ணலாம். நீங்க நார்மல் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து சாரி குறைஞ்சு போயிடும். ஸோ நீங்க வந்து ப்ரீப்ளீட் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஸ்டீமர் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து எப்படி வந்து ப்ரீப்ளீட் பண்றதுக்கு செல்ஃப் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நீங்க கஸ்டமர்கிட்ட கிளைண்ட் கிட்ட கேட்குற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க வந்து எடுக்க வேண்டிய மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மெஷர்மெண்ட் தான். அதாவது பல்லு ப்ளீட், நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஹிப் மெஷர்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து உங்களோட சென்டர் ப்ளீட் மெஷர்மெண்ட். அதாவது அதை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த சாரியோட இப்போ நீங்க சாரியை ஓபன் பண்ணீங்க அப்படின்னா இந்த வந்து முந்தான போர்ஷன் வரும் இல்லைங்களா? இதை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து அப்படியே சுருட்டி இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ப்ளீட் வந்து கரெக்டா இருக்காது. ஸோ நீங்க என்ன பண்ணணும், கரெக்டா இந்த மாதிரி ரஃபா ஒரு ப்ளீட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரஃபா ப்ளீட் எடுத்துட்டு அதை நல்லா இப்படி உதறி விட்டீங்கன்னா இப்படி ப்ளீட் வந்து நின்றுக்கும். அதுக்கப்புறம் இப்படி எல்லா ப்ளீட்டையுமே இப்படி சேர்த்து எடுத்துட்டு ஷோல்டர்ல போட்டுக்கோங்க. ஷோல்டர்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து பல்லு ப்ளீட் ஹைட் தேவையோ அந்த ப்ளீட் வரைக்கும் நீங்க வந்து அவ்வளோ ஹைட் வரைக்கும் நீங்க வச்சுட்டு இப்போ நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த சாரியோட இந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இங்க வந்துட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் வச்சு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. ஓகே, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பின்னு, அவ்வளவுதான். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா இது அப்படியே இருக்கட்டும், ஷோல்டர்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த போர்ஷன் வந்து நம்ம ஃப்ரண்ட்ல அப்படி கொண்டு வருவோம். ஸோ இது இப்படி வந்து ஃப்ரண்ட்ல கொண்டு வருவோம் இல்லைங்களா? கொண்டு வரப்போ நல்லா டைட்டா இப்படி இழுத்து கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு எல்லாரும் பண்ற மேஜர் மிஸ்டேக் என்ன பாத்தீங்கன்னா, இங்க வந்து வச்சுட்டு இந்த இடத்துல பின் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பின் பண்ணிட்டு நம்ம பிளேட் எடுக்கிறது இங்க இருந்தே எடுத்துருவாங்க. ஆனா நீங்க அப்படி எடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா நமக்கு இந்த சைடு பிளீட் வரும் இல்லைங்களா, சைடு பிளீட் வந்து கரெக்டா வராது. ஸோ நீங்க என்ன பண்ணிக்கணும், இப்படி எடுத்து ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டு இங்க நீங்க பின் பண்றீங்க அப்படின்னா இப்ப இங்க இருந்து இந்த போர்ஷன் வந்து இப்படி மேல தூக்குங்க. கரெக்டா உங்களோட பிளவுஸோட எட்ஜ் கீழே போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ இவ்வளவு தூரம் நான் வந்து விடணும். அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல தான் செகண்ட் பின்னோட மார்க் வந்து நீங்க குறிக்கணும். ஓகேங்களா? இது வந்து செகண்ட். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த பிளேட் இப்படி எடுத்துட்டு நம்ம வந்து இங்க வந்து ஒரு சிலவங்க வந்து இப்படி வச்சு இங்க பின் பண்ணுவாங்க, சில பேர் கொஞ்சம் கீழே இறக்கி பின் பண்ணுவாங்க, இந்த இடத்துல பின் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பின் பண்ணுவாங்க. பட் அதை பின் பண்ணதுல இருந்து கொஞ்சம் இப்படி மேல தூக்கிட்டு நம்ம எவ்வளவு தூரம் இந்த பிளவுஸோட எட்ஜ் கீழ் ஊக்கு வரைக்கும் நீங்க அந்த போர்ஷன் வர வரைக்கும் நீங்க வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த இடத்துலதான் நீங்க வந்து பின் பண்ணணும். இது வந்து இம்பார்ட்டன்ட். நீங்க அப்பதான் வந்து பிளேட் எடுக்கிறப்ப வந்து கரெக்டா வந்து ஒரு சைடு பிளேட் வந்து கரெக்டா வரும்.
ஓகே, இப்போ தேர்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா சாரியோட உள் சுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா? இப்படி இப்போ வந்து நம்ம சாரியோட உள் சுத்து பகுதி இது வந்து கரெக்டா இப்படி சுத்திக்கணும். ஓகேங்களா? இப்போ கரெக்டா இப்படி உள்ள சுத்திட்டு இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இது சென்டர் ஆஃப் the பெல்லில இருந்து ஒரு ஜான் அளவுக்கு விட்டுருங்க. ஓகேங்களா? இப்படி நீங்க வீடியோ பாருங்க, அவ்வளவுதான். இது வந்து இப்படி வந்துரும். ஸோ நீங்க இப்படி வரையில இந்த பிளீட் வந்து இப்படி கொஞ்சம் இந்த இடத்துல வந்து சாரி வந்து கொஞ்சம் எக்ஸஸா கிடைக்கும். இந்த மாதிரி வந்து வரணும். ஸோ நீங்க வந்து கரெக்டா அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி வச்சுட்டு நீங்க இப்படி எடுக்கிறீங்களா ஒரு போர்ஷன் இது. ஓகேங்களா? இந்த இடத்துல தான் என்ன பண்ணணும்னா தேர்ட் பின். ஓகே ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து நம்மளோட முந்தான பார்ட்டு, அது வந்து ஃபர்ஸ்ட் பின். இந்த முந்தான பார்ட்ல இருந்து நம்ம ஃப்ரண்ட்ல சுத்தி கொண்டு வரப்போ நம்ம வந்து முன்னாடி வெளியில வச்சு பின் பண்ணுவோம் இல்லைங்களா தொடப்பகுதியில, அது வந்து ரெண்டாவது பின். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஹிப் மெஷர்மெண்ட். இந்த மூணு மெஷர்மெண்ட்டுமே வந்து எல்லா கிளைண்ட்டுக்குமே ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஓகேங்களா? இப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், நான் கொஞ்சம் உடம்பா இருக்கேன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், இப்போ ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இல்ல கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா இருக்குங்க கண்டிப்பா. ஸோ நீங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு முக்கியமான விஷயங்களும் கரெக்டா வந்து மெஷர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்க வந்து கிளைண்ட் வந்து டைரக்டா உங்ககிட்ட வர்றாங்க அப்படின்னா நீங்க வந்து சாரியை வச்சு நீங்க வந்து எடுத்து பின் பண்ணிக்கலாம். இல்ல ஜஸ்ட் நீங்க போன்ல மட்டும் தான் நீங்க கேக்குறீங்க அப்படின்னா நீங்க கேட்க வேண்டிய பிளீட், அதாவது சாரி, நீங்க கேட்க வேண்டிய மெஷர்மெண்ட்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கிளைண்ட் கிட்ட எப்படி வந்து ஆன்லைன்ல வந்து மெஷர்மெண்ட் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து மெஷர்மெண்ட் டேப்ல இன்ச்சஸ்ல தான் வந்து கேட்கணும், சென்டிமீட்டர்ல கேட்கக்கூடாது. இன்ச்சஸ்ல கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா நீங்க அவங்களோட ஹிப் மெஷர்மெண்ட் மட்டும் வச்சு நீங்க வந்து இந்த ஃப்ரண்ட் பிளேட் வர போர்ஷன் வந்து நீங்க பண்ணிக்கலாம். எப்படின்னா இப்ப 30 இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஹிப் மெஷர்மெண்ட் வந்து 30 இருக்குன்னா அவங்களுக்கு வந்து நீங்க வந்து 50 இன்ச்சஸ் வந்து நீங்க வந்து சுத்தி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஒரு டைரி இருந்தா கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப 50 வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இப்ப 34, 36, 37 அந்த 38 அந்த மாதிரி வர்றவங்களுக்கு அதுக்கு அடுத்தது ஒரு 2 இன்ச்சஸ் கூட சேர்த்திக்கிங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஹிப் மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த சுத்தி வர போர்ஷன் வந்து இன்ச்சஸ்ல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அவ்வளவுதான். ஓகே, இந்த வீடியோல எப்படி வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணுங்கிறது வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட் தாங்க. உங்களுக்கு சாரி ப்ரீப்ளீட்டிங் சர்வீஸ் தேவைப்பட்டதுன்னா Riya Draping Studio இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அஃபோர்டபுள் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, ஆஃப்லைன் கிளாஸஸும் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபர்தர் எனக்கு இந்த ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட கிளாஸஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மறுபடியும் சொல்றேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட் தாங்க. Thank you.